கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவை ஒட்டி இன்றும் நாளையும் துக்கம் அனுசரிக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ள நிலையில் சட்டப்பேரவையில் இன்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இன்று காலை சட்டசபை கூடியதும் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு சபாநாயகர் இரங்கல் தீர்மானம் வாசித்தார். அப்போது முற்போக்கு கொள்கையோடு பெரும் மாற்றங்களை முன்னெடுத்தவர் போப் பிரான்சிஸ் என்றும் மனித நேயத்துடனும் திருச்சபையை வழிநடத்தியவர் என்றும் தெரிவித்தார். இதையடுத்து அனைத்து உறுப்பினர்களும் எழுந்து நின்று இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர்.
போப் பிரான்சிஸ் அவர்கள் இரக்கம் மிகுந்தவராக, முற்போக்கு குரலாக, பணிவு, அறநெறிசார் துணிவு மற்றும் ஆழமான மனிதநேயத்துடன் திருப்பீடத்தை வழிநடத்தினார். வறியவர் மீதான அர்ப்பணிப்பு, புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கான அரவணைப்பு, நீதி, அமைதி மற்றும் மதங்களுக்கு இடையிலான உரையாடல்களுக்கான அவரது முன்னெடுப்புகள் ஆகியவை கத்தோலிக்க உலகத்தை தாண்டியும் அவருக்கு பெரும் மரியாதையும் பெற்றுத்தந்தன. மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னதாக போப் பிரான்சிஸின் மறைவை ஒட்டி இன்றும் நாளையும் துக்கம் அனுசரிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. போப் மறைவுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இன்றும் நாளையும் மாநிலம் முழுவதும் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் அவரது இறுதி சடங்கின் போது ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. தேசிய கொடிகள் அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்றும் குறிப்பிட்ட நாளில் எவ்வித கொண்டாட்டங்களும் இருக்காது எனவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.